ஜூம் மூலமான இந்த கலந்துரையாடல் நிகழ்ச்சியை வந்து நம்ம நடத்திட்டு இருக்கோம். இப்ப இந்த நடைபெறுகிற நிகழ்வுகள் என்பது எல்லோருக்கும் தெரியும். அதிமுகவுடைய அந்த 50வது ஆண்டு பொன்விழா அந்த நிகழ்ச்சி, சசிகலா அவர்கள் வந்து ஒரு புறம், அவர் தான் பொதுச் செயலாளர் என்று நினைவிடங்களுக்கு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அம்மா நினைவிடங்களுக்கு சென்றார். இன்னொரு புறம் வந்து ராமாபுரம் தோட்டத்துக்கும் டி நகர் அலுவலகத்துக்கும் செல்கிறார். அவர் பொதுச் செயலாளர் என்கிற அந்த கல்வெட்டெல்லாம் வந்து போடுறார். இது ஒரு புறம். 2 நாட்களாக எதுவும் பேசாமல் இருந்த திரு எடப்பாடி பழனிசாமி என்பவர் குறைக்கிற நாய் சசிகலா என்கிற அளவுலையும் நீதிமன்றங்கள் தீர்ப்பளித்து விட்டது என்கிற அளவுலையும் அவர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இன்றைக்கு ஒரு எதிர்வினை ஆற்றியிருக்கிறார். இதுல வந்து என்னதான் நடந்துட்டு இருக்கு, இதுக்குள்ள தொண்டர்கள் என்னதான் நினைக்கிறாங்க, இதுக்கு என்னதான் ஒரு முடிவு என்பதுதான் பெரும்பான்மையான அதிமுக தொண்டர்களிடத்துல வாக்காளர்களிடத்துல இருக்கிற ஒரு கேள்வி. நான் நினைப்பதெல்லாம் வந்து அதிமுக என்பதற்கு 2 பரிணாமங்கள் உண்டு. ஒன்று, 72ல இருந்து 2000 ஆண்டு வரை. அது 72ல அந்த கட்சி ஆரம்பித்து திமுகவுக்கு எதிராக பல போராட்டங்களை, பல அடக்குமுறைகளை, பல தாக்குதல்களை, பல உயிரிழப்புகளை சந்தித்து புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களால் வளர்க்கப்பட்டது. அடுத்து அம்மா அவர்கள் காலத்துல வந்து புரட்சி தலைவர் எம்ஜிஆர் மரணத்துக்கு பிறகு ஜா ஜே என்கிற அணிகளாக பிளந்து பிரிவு பெற்று அதுல திமுக 10 ஆண்டு காலம் ஆட்சி பொறுப்பு இல்லாத திமுக உயிர் பெற்றது. அதிமுக என்பது பிளவுபடாமல் அன்றைக்கு தேர்தலை சந்தித்திருந்தால் திமுக என்கிற ஒரு கட்சியே வந்து வரலாற்றுல நிலைத்திருக்குமா என்கிறது ஒரு கேள்விக்குறியாயிருக்கும். ஆனா அந்த பிளவு என்பது அவர்கள் ஆட்சிக்கு வருவதற்கு உதவியது. அதை அன்றைக்கு தொண்டர்கள் உணர்ந்து கொண்டார்கள். அந்த உணர்ந்து கொண்ட காரணத்தினால வந்து உடனடியாக ஒரு இணைப்பு என்பது சாத்தியமாயிற்று. அது தலைவர்களை விட அன்றைக்கு தொண்டர்களாக இருந்தவர்கள் தான் இணைப்பை சாத்தியப்படுத்தினார்கள். அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா அம்மா அவர்கள் காலத்துல கூட அந்த 91 to 96 அந்த காலகட்டத்துல சசிகலா குடும்பத்தால வந்து அதிமுகவுக்கு மிகப்பெரிய கெட்ட பெயர்கள், அந்த வளர்ப்பு மகன் திருமணம் போன்ற பல நிகழ்வுகள் வந்து அதிமுகவை ஒரு அழிவு பாதைக்கு கொண்டு சென்றது. அதற்கு பிறகு கூட பார்த்தீங்கன்னா அந்த 96ல இருந்து 2000 ஆண்டு வரைக்கெல்லாம் சசிகலா அவர்களுக்கு ஒன்றும் பெரிய ரோல் கிடையாது. நான் அந்த காலகட்டத்தில் அம்மா அவர்களோடு இணைந்து அந்த போட்டி அதிமுக என்று உருவானதை அவர்களோடு பேசி அதை கலைத்து அதை கொண்டு வந்து அதிமுகவோடு இணைத்து எல்லாம் செய்து வந்து கட்சியை வந்து பலப்படுத்தணும். இது எல்லாமே அப்ப 2001 அந்த தேர்தலுக்கு பிறகுதான் அம்மா வந்து ஒரு தனிப்பெரும் தலைவராக ஒரு வலிமையான அதிமுக என்கிற அளவுல வந்து இந்த கட்சி வந்து அதிமுக என்கிற நம்முடைய இந்த இயக்கம் வந்து வலுப்பெற்றது. ஆனா இன்றைக்கு இருப்பவர்கள் ஒன்று, அதாவது ரெண்டு பேருமே 2000க்கு முன்னாடி இருக்கிற அந்த வரலாறுகள் தெரியாதவர்களாக, சசிகலா தரப்பும் சரி, எடப்பாடி பழனிசாமி தரப்பும் சரி, இந்த இரண்டு பேருமே போட்டி போட்டுக்கொண்டு அதிமுகவை சிதைக்கிறார்கள். இப்ப தொண்டர்களது மனநிலை நான் அறிந்தவரை ஒன்றுபட்ட அதிமுகவை விரும்புகிறார்கள். சசிகலா அவர்களை அடிப்படை உறுப்பினராக கூட இந்த கட்சியில சேர்த்தக்கூடாது என்று பெரிய அளவில் அந்த தொண்டர்கள் வந்து எதிர்ப்பு இல்லை. ஆனால் எதை எதிர்க்கிறார்கள் என்றால் அந்த குடும்பத்தின் பிடிக்கு இந்த இயக்கம் சென்றுவிடக் கூடாது. சசிகலா அவர்கள் தான் பொதுச் செயலாளர் என்பதற்கோ அவர்கள் கட்டுப்பாட்டுக்கோ இந்த இயக்கம் சென்றுவிடக் கூடாது. ஆனா அவர்களையும் ஏதோ அவர்களுக்கு உரிய ஒரு அங்கீகாரத்தை மரியாதையை கொடுத்து அவர்களுக்கு ஒரு எல்லையை வரையறுத்து அந்த எல்லைக்குள் அவர்களை நிறுத்தி அவர்களது பலத்தையும் இந்த இயக்கத்தின் பலமாக நாம் பயன்படுத்திக் கொள்வதில் தவறில்லை. இது ஒரு பார்வை சசிகலா அவர்கள் குறித்து. எடப்பாடி பழனிசாமி என்ன நினைக்கிறாருன்னா, இன்னைக்கு கூட நீங்க அவர் வந்து தொலைக்காட்சிகளை பேட்டி கொடுத்திருப்பார், பார்த்திருப்பீங்க. அதாவது நீதிமன்றங்கள் சொல்லிருச்சு அவங்களுக்கு அதிமுக சம்பந்தம் இல்லை, நாங்க தான் அதிமுகன்னு சொல்லிருச்சு அப்படின்னு. வாக்குச்சாவடியில வந்து ஓட்டு போடுறது வந்து நீதிமன்றங்கள் அல்ல. அந்த நீதிமன்றங்கள் சொல்வதற்கு தேர்தல் ஆணையம் எப்படி 11 MLA இருந்த ஓ பன்னீர்செல்வம் வந்து அந்த இரட்டை சின்னத்தை வந்து முடக்கினாரு. அப்ப மத்திய அரசாங்கத்தினுடைய மோடி அவர்களுக்கு இவர்கள் அடிமைகளாக இருக்கிற வரை இந்த அவதூறு பேச்சுகளும் இந்த தெனாவட்டான பேச்சுகளும் வந்து எடுபடும். அங்க மத்தியில ஒரு ஆட்சி மாற்றம் ஏற்பட்டாலோ அல்லது பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி இல்லை என்கிற ஒரு நிலைப்பாட்டை இவர்கள் எடுத்தாலோ பலமுனை தாக்குதலை இவர்கள் சந்திக்க வேண்டியது வரும். இப்ப திமுக அரசாங்கம் பார்த்தீங்கன்னா இப்ப சமீபத்துல சுகாதார விஜயபாஸ்கர் மீது ரைடு, இன்றைக்கு வந்து திரு SP Velumani முன்னாள் உள்ளாட்சித்துறை அமைச்சர், அவர் மீது இன்னொரு இரண்டாவது ஒரு வழக்கை வந்து பதிவு செஞ்சிருக்கிறாங்க. அப்ப நிச்சயமா இவர்களெல்லாம் தப்பு செய்யாதவங்க, இது பழிவாங்கிற நடவடிக்கை நம்ம சொல்ல முடியாது. நிச்சயமாக இவர்கள் இந்த ஊழல்ல செய்திருக்கிறவர்கள் தான், செய்தவர்கள் தான், அதுல யாருக்கும் மாற்று கருத்தே கிடையாது. அதிமுக கட்சிக்காரங்ககிட்டயே காசு வாங்கிட்டு தானே இவங்க வந்து வேலை செஞ்சு கொடுத்தாங்க. யாரு கட்சிக்காரங்க அப்படிங்கிறதுக்காக வந்து இவர்கள் அந்த உதவிகளை வந்து செய்தார்கள்? அது இல்லை. அப்ப இவர்கள் பார்த்தீங்கன்னா அந்த திமுகவுக்கு ஒரு வலிமையான எதிர்கட்சி அவங்க செயல்படல. ஆனா பாரதிய ஜனதா கட்சி அதை செய்யறாங்க. இப்ப கூட பாத்தீங்கன்னா இன்னைக்கு அண்ணாமலை செந்தில் பாலாஜிக்கு வந்து நீங்க வந்து அனல் மின் நிலைய அவங்களுக்கு கொடுக்குற பேமெண்ட் எல்லாம் 4% வாங்கியிருக்கீங்களா இல்லையா என்கிற அளவுல அவர்கள் எதிர்கட்சியாக பாரதிய ஜனதா கட்சிக்கும் திமுகவுக்கும் தான் தமிழ்நாட்டு அரசியல் என்கிற அளவுல அவர்கள் வளர்ந்துகிட்டு இருக்கிறாங்க. நம்ம எவ்வளவு நாளைக்கு தான் வந்து இந்த உள்கட்சி பிரச்சனையே பேசிட்டு இருக்க முடியும்? அம்மா இறந்து போய் 5 வருஷம் ஆச்சு, 2016. இப்ப இந்த டிசம்பர் மாசம் வந்ததுன்னா 6வது ஆண்டு வந்து முடிய போகுது. இன்னும் எவ்வளவு நாளைக்கு தான் நம்ம வந்து 5வது ஆண்டு முடிய போகுது? இன்னும் எவ்வளவு நாளைக்கு தான் நம்ம வந்து இதையே வந்து பேசிட்டு இருக்க போறோம்? அப்ப இதுக்கு என்னதான் வந்து தீர்வு? தீர்வு என்பது எடப்பாடி பழனிசாமி செய்வதும் தவறு, சசிகலா அவர்கள் செய்வதும் தவறு. எடப்பாடி பழனிசாமி நீதிமன்றங்கள் தீர்ப்பு இருக்கே, அதனால நாங்க தான் அதிமுக அப்படின்னா நீதிமன்றங்கள் வந்து நாளைக்கு வந்து வாக்களிக்காது. நீதிமன்றத்தின் மூலமாக இவர் மீண்டும் ஆட்சிக்கு வர முடியாது. அந்த நீதிமன்றங்கள், அந்த தீர்ப்பு, தேர்தல் ஆணையம், இதெல்லாம் வந்து ஏட்டி சுரக்காய், அது வந்து கறிக்கு உதவாது. அப்ப களத்தில் ஒன்றுபட்ட அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை உருவாக்கி திமுகவுக்கு ஒரு மாற்று சக்தியாக, தேர்தலில் வெல்லுகிற சக்தியாக அதிமுகவை உருவாக்க வேண்டும். அந்த இடத்துல எடப்பாடி பழனிசாமி தவறு செய்கிறார். சசிகலா அவர்கள் என்ன தவறு செய்யறாங்க? அவர் வந்தா நான் ராஜாவா தான் வருவேன், நான் தான் பொதுச் செயலாளரு, என்ன புரட்சி என்னமோ புதுசால பட்டமெல்லாம் வேற அந்த அம்மா கொடுத்துருக்காங்க, அதெல்லாம் கொடுத்துட்டு அவங்க ஒரு பக்கம் ஒரு அதாவது என்ன ஒரு உண்மையான சூழ்நிலை அப்படிங்கிறத புரிந்து கொள்ள மறுக்கிறார்கள். அப்ப அதிமுக தொண்டர்கள் என்ன நினைக்கிறார்கள்? இது எல்லோரையும் ஒருங்கிணைத்து அரவணைத்து ஒரு வலிமையான அதிமுகவாக நாம் கட்டமைத்து வருகிற தேர்தலில் வெற்றி பெறுகிற ஒரு இயக்கமாக, இப்ப நாடாளுமன்ற தேர்தல் 2024 வருது, ஊரக நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தல் என்பது வந்து ஜனவரி பிப்ரவரியில வருது. இப்ப இப்பவே பாத்தீங்கன்னா எல்லா மாவட்டத்துக்கும் அந்த அமைச்சர்களை பொறுப்பாளர்களை நியமிச்சுட்டாங்க. கோயம்புத்தூருக்கு செந்தில் பாலாஜி, சேலத்துக்கு KN Nehru, அது மாதிரி பார்த்தீங்கன்னா அந்தந்த மாவட்டங்களுக்கு ஒவ்வொரு பொறுப்பாளர்களை அவர்கள் நியமித்துட்டாங்க. அப்ப அந்த நியமித்து அந்த பணிகளை வந்து அவர்கள் வந்து துவக்கிட்டாங்க நகர்ப்புற உள்ளாட்சிக்கு. நம்ம இன்னும் இங்க உள்ள வந்து உள்கட்சி பிரச்சனையவே பேசிட்டு இருக்கிறோம். இது ஒரு புறம். சரி, அந்த நகர்ப்புற உள்ளாட்சியில நகர்ப்புறத்துல எப்பவுமே கொஞ்சம் அதிமுக வெற்றி வாய்ப்புகளுக்கு சிரமப்படுகிற இடங்கள். இதற்கு அடுத்து பார்த்தீங்கன்னா வருகிற நாடாளுமன்ற தேர்தலையாவது நாம் வெற்றி பெறுகிற அளவுக்கு வந்து கட்சியை வந்து வலிமைப்படுத்தணும். அதை நோக்கி இவர்கள் பயணிப்பதாக வந்து தெரியல. வருகிற 2026 ஆளுகிற கட்சியாக அதிமுக வந்து வரணும். சோ இதை நோக்கித்தான் தொண்டர்களது சிந்தனைகள் இருக்கு. இதுல உங்களது கருத்துக்கள் என்ன? இது எது மாதிரி, இது என்ன தொண்டர்கள் எதிர்பார்ப்பு என்பதை பத்தி நம்ம இன்றைக்கு பேசுவோம்.
இந்த காணொலியை காணும் தமிழ் உள்ளங்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் ஐக்கனையும் உடனடியாக கிளிக் பண்ணுங்க. உங்கள் அன்பும் ஆதரவும் என்றைக்கும் எங்களுக்கு தேவை. நன்றி.